சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பேர்னில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம் தீவிரம், குவிக்கப்பட்ட போலீசார். சூரிச்சில் ஊபரில் ஏறும் பெண்கள் மீது துஷ்பிரயோகம் செய்த நபர் மீது வழக்கு. சூரிச்சில் இடம்பெற்ற தொலைபேசி மோசடி, நான்காயிரம் பிராங்குகளை இழந்த பெண். ஜெனீவா ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறப்பது தொடர்பில் புதிய வாக்கெடுப்பு. ரயிலில் பெண்ணிடம் கத்தியை காட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபர். ஜெனீவா விமான நிலையம் பெயரில் இடம்பெறும் மோசடி எச்சரிக்கை. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. V T S Finance G M B H. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. தொடர்பென விரிவான செய்திகள். போலி வலைதளங்கள் மூலம் சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் பயணிகளை ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்ட ஒரு இணைய மோசடி குறித்து ஜெனீவா விமான நிலையம் தற்போது எச்சரிக்கிறது. விமான நிலையத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி இவை விமான நிலையத்தோடு தொடர்புடையதாக பொய்யாக கூறி தொலைந்து போன பொருட்களை விற்பனைக்கு வழங்குவதாக கூறப்படும் தளங்கள் என தெரிய வந்துள்ளது. தொலைந்து போன சொத்து அல்லது தொலைந்து போன பொருட்களை விற்பனை செய்வதாக கூறும் இந்த வலைதளங்கள் தெளிவாக மோசடி முயற்சிகள் என்று விமான நிலைய நிர்வாகம் தெளிவுபடுத்துகிறது. ஜெனீவா விமான நிலையம் தொலைந்து போன பொருட்களை விற்பனை செய்வதில்லை என்பதை அவர் வெளிப்படையாக வலியுறுத்துகிறார். அத்தகைய தளத்தை காணும் எவரும் உடனடியாக சந்தேகப்பட வேண்டும். இத்தகைய மோசடிகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பயனர்கள் பின்வரும் எச்சரிக்கை அறிகுறிகளுக்கு குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இணைய முகவரி விசித்திரமாக தெரிகிறது அல்லது அதிகாரபூர்வ டொமைன் பெயரிலிருந்து வேறுபட்டதாக தெரிகிறது. வலைத்தளத்தில் எந்த முத்திரையோ சட்ட அறிவிப்புகளோ அல்லது பொதுவான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளோ இல்லை. பக்கத்தில் உள்ள மெனுக்கள் வேலை செய்யவில்லை அல்லது எதற்கும் வழிவகுக்கவில்லை. சந்தேகத்துக்கிடமான தளத்தை நீங்கள் கண்டால் நீங்கள் எந்த தனிப்பட்ட தகவலையும் உள்ளிடவோ அல்லது பணம் செலுத்தவோ கூடாது. சந்தேகம் இருப்பின் அதிகாரபூர்வ வலைத்தளம் அல்லது வாடிக்கையாளர் சேவை வழியாக நேரடியாக நம்பகத்தன்மையை சரிபார்க்க விமான நிலையம் பரிந்துரைக்கிறது. இது இந்த புதிய மோசடிக்கு நீங்கள் பலியாவதை தடுக்க உதவும்.
மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சற்று முன்பு பாசல் லண்ட்ஷாஃப்ட் மாகாணத்தில் உள்ள ஜிஃபனில் உள்ள ஹாப்ஸ்திராசவில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. மூன்று மாடி கட்டிடத்தின் மாடியிலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தற்போது அது புதுப்பிக்கப்படுகிறது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை. மாலை சுமார் ஐந்து ஐம்பத்தி நான்கு அளவில் பாசல் லண்ட்ஷாஃப்ட் காவல் செயற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்திற்கு கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக ஒரு தகவல் கிடைத்தது. அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது தீப்பிழம்புகளும் கடும் புகையும் ஏற்கனவே தெரிந்தன. தீயணைப்பு துறையினர் விரைவாக செயற்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து முழுமையாக அணைத்தனர். வீட்டில் வசிப்பவர்கள் அனைவரும் பயத்தோடு தப்பினர். மேலும் அவர்கள் வெளியேற வேண்டிய அவசியமில்லை என தெரிவிக்கப்பட்டது. தீ விபத்து இருந்த போதிலும் அந்த சொத்து வாழக்கூடியதாகவே இருந்தது. கட்டிடத்தில் இன்னும் இருந்த ஒரு பூனையை தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பாக கொண்டு வந்தனர். தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. தீ விபத்துக்கு காரணத்தை கண்டறிய பாசல் லண்ட்ஷாப்ட் காவல்துறையின் நிபுணர்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தீயணைப்பு நடவடிக்கைகள் இடம்பெறும் காலத்திற்கு பிரதான சாலை போக்குவரத்துக்கு மூடப்பட வேண்டியிருந்தது. தனியார் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தீயணைப்பு படை மற்றும் காவல்துறையினரை தவிர பாசல் தீயணைப்பு படை ஆய்வாளரும் முன்னெச்சரிக்கையாக மீட்பு படையினரும் பணியில் இருந்தனர். அவசர சேவைகளின் விரைவான மற்றும் ஒருங்கிணைந்த நடவடிக்கை மோசமான எதுவும் நடக்காமல் தடுத்தது. சொலத்தோன் கண்டோனில் மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் எகர் கிங்கனுக்கும் ஆல்டனுக்கும் இடையிலான பிராந்திய ரயிலில் ஒரு குழப்பமான சம்பவம் நேர்ந்தது. முன்னர் அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், மற்றைய பயணிகளிடம் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டனர். இதுவரை கிடைத்த தகவலின் பிரகாரம் அந்த பெண் பலரை வாய்மொழியாக திட்டியுள்ளார். அதேவேளை அந்த நபர் கத்தியை எடுத்து ஒருவரை மிரட்டியுள்ளார். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் உடல் ரீதியாக காயமில்லை. பிற்பகல் இரண்டு பதினைந்துக்கு பிறகு இந்த சம்பவம் குறித்து சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனடியாக இருவரையும் தேடும் பணியில் போக்குவரத்து போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். விரைவான நடவடிக்கை இருந்த போதிலும் இரண்டு சந்தேக நபர்களும் தற்போது வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அடையாளம் காண உதவும் வகையில் காவல்துறை ஒரு விரிவான விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அந்த பெண்ணுக்கு சுமார் ஐம்பது வயது இருக்கும் என்றும் மிகவும் வலுவான உடல் அமைப்பு மற்றும் நூற்று அறுபது முதல் நூற்று எழுபது சென்டிமீட்டர்கள் உயரம் இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அவள் ஒரு கருப்பு தொப்பி, அடர் பச்சை நிற கோட் அணிந்திருந்தாள். அந்த மனிதன் சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது வயதுடையவனாகவும் சுமார் நூற்று எழுபது சென்டிமீட்டர்கள் உயரம் உள்ளவனாகவும் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அவர் அடர் மீசையை வைத்திருந்தார். அந்த பெண்ணை போலவே உடை அணிந்திருந்தார். கருப்பு தொப்பி, அடர் பச்சை ஜாக்கெட், கருப்பு ஸ்வெட்டர், கருப்பு கால்சட்டை அணிந்திருந்தார். நேரில் கண்ட சாட்சிகளின் கூற்றின்படி இருவரும் சுவிஸ் ஜெர்மன் பேசினர். காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடுகிறது. விவரிக்கப்பட்டுள்ள நபர்கள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் அல்லது ரயிலில் சந்தேகத்துக்கிடமான எதையும் கவனித்தவர்கள் சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையை நேரடியாக தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகள் திறப்பது குறித்து ஜெனீவாவில் விரைவில் மற்றொரு வாக்கெடுப்பு நடத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் முதலாளித்துவ ஆதிக்கம் செலுத்தும் மாகாண நாடாளுமன்றம் சமீபத்தில் நிறைவேற்றிய ஒரு முடிவாகும். இது எதிர்காலத்தில் வருடத்திற்கு இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகள் திறக்க அனுமதிக்கப்படும் என்று விதிக்கிறது. இருப்பினும் இந்த முடிவுக்கு எதிராக பொது வாக்கெடுப்பு நடத்தப்போவதாக அரசியல் இடதுசாரிகள் அறிவித்தனர். இதன் பொருள் மக்களை மீண்டும் இறுதி முடிவை எடுப்பார்கள் என்பதுதான். ஞாயிற்றுக்கிழமை ஷாப்பிங் பற்றிய விவாதம் ஜெனீவாவில் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ஜெனீவா வாக்காளர்கள் வருடத்திற்கு மூன்று ஞாயிற்றுக்கிழமை திறந்திருக்கும் சட்டத்தை அங்கீகரித்தனர்.
ஆனால் சில்லறை விற்பனை துறையில் ஊழியர்களை பாதுகாக்க ஒரு விரிவான கூட்டு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தன. மேலும் இந்த ஒழுங்குமுறை முழுமையாக நடைமுறைக்கு வரவில்லை. இதற்கு பதிலளிக்கும் விதமாக கூட்டு ஒப்பந்தம் இல்லாவிட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை திறப்புகளை அனுமதிக்கும் இரண்டு வருட முன்னோடி திட்டத்தை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மாகாணம் முன்மொழிந்தது. ஆனால் இந்த முயற்சியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஒரு பிரபலமான வாக்கெடுப்பால் நிராகரிக்கப்பட்டது. நாடாளுமன்ற பெரும்பான்மையினரின் புதிய முயற்சியோடு இந்த பிரச்சினை இப்போது ஒரு புதிய அத்தியாயத்தில் நுழைகிறது. வருடத்திற்கு இரண்டு ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறப்பது பொருளாதாரத்துக்கு உதவுவதாகவும் நவீன நுகர்வோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும் ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். மறுபுறம் எதிர்ப்பாளர்கள் வேலை நிலைமைகள் மோசமடைந்து ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக குறைக்கப்படுவார்கள் என்று அஞ்சுகின்றனர். பொது வாக்கெடுப்புக்கான இடதுசாரிகளின் முயற்சி பலன் அளிக்குமா என்பது வரும் வாரங்களில் தெளிவாகிவிடும். இது வெற்றி கண்டால் ஜெனீவா மக்கள் ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறப்பதற்கு மூன்றாவது முறையாக வாக்களிக்க வேண்டும். அதுவரை இந்த பிரச்சினை அரசியல் விவாதத்தில் தற்போதையதாகவும் சர்ச்சைக்குரியதாகவுமே இருக்கும். சூரிச் மாகாணம் விண்டத்தூரில் செவ்வாயன்று எழுபத்தி ஐந்து வயது பெண் ஒருவர் ஒரு திடுக்கிடும் விதமான மோசடிக்கு ஆளானார். குற்றவாளிகள் வங்கி ஊழியர்கள் போல் தொலைபேசியில் நடித்து அவரது வங்கி அட்டை தகவல்கள் திருடப்பட்டுள்ளதாக அறிவித்தனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக ஒரு வங்கி ஊழியர் அவரது வீட்டிலிருந்து அட்டையை நேரில் பெற்றுச் செல்வார் என்று அவர்கள் அறிவித்தனர். அந்த வயதான பெண்மணியிடம் தொலைபேசியில் அவரது பின் குறியீட்டையும் கேட்டனர். அதை அவர் அப்பாவித்தனமாக கொடுத்தார். சிறிது நேரத்துக்கு பின்னர் ஒரு நபர் உண்மையில் ஒருவர் அவளுடைய வீட்டு முகவரியில் தோன்றி அட்டையை எடுத்துச் சென்றார். அதை அழிக்க வேண்டும் என்று அவர் கூறிச் சென்றுள்ளார். இருப்பினும் ஒப்படைக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே திருடப்பட்ட அட்டையை பயன்படுத்தி ஏடிஎம்மில் இருந்து நான்காயிரம் பிராங்குகளுக்கு மேல் பணம் எடுக்கப்பட்டது. மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதும் அந்த பெண் உடனடியாக விண்டத்தூர் நகர போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் இப்போது விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த மோசடி புதியதல்ல, ஆனால் தற்போது இது அடிக்கடி தோன்றுகிறது. குறிப்பாக வயதானவர்கள் குற்றவாளிகளால் குறிவைக்கப்படுகின்றனர். குற்றவாளிகள் தொழில் ரீதியாக நடந்து கொள்கின்றனர். தொலைபேசியில் நம்பகமானவர்களாக தோன்றுகிறார்கள். நம்பகமான வங்கி ஊழியர்களாக காட்டிக் கொள்கிறார்கள். இந்த வகையான மோசடிகளுக்கு எதிராக விண்டத்தூர் நகர காவல்துறை அவசரமாக எச்சரிக்கிறது. அத்துடன் பொதுமக்கள் குறிப்பாக விழிப்போடு இருக்கவும் கேட்டுக்கொள்கிறது. உங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்த முக்கியமான தகவல்களை இது வழங்குகிறது. வங்கி அட்டைகளை பெறுவதற்கென வங்கிகள் ஒருபோதும் ஊழியர்களை வாடிக்கையாளர்களின் வீடுகளுக்கு அனுப்புவதில்லை. இதுபோன்ற கோரிக்கைகள் எப்போதும் மோசடி செய்யும் முயற்சி. அழைப்பவர் வங்கியை சேர்ந்தவர் போல் தோன்றினாலும் தனிப்பட்ட தரவு, பின் குறியீடுகள் அல்லது அணுகல் தகவலை நீங்கள் ஒருபோதும் வெளியிடக்கூடாது. சந்தேகம் இருப்பின் அதிகாரபூர்வ தொலைபேசி எண் மூலம் வங்கியை நேரடியாக தொடர்பு கொள்வது நல்லது. மேலும் திரையில் தோன்றும் எண்ணை திரும்ப அழைக்க வேண்டாம். மோசடிக்கு ஆளாகி இருப்பதாக சந்தேகிக்கும் எவரும் உடனடியாக அவர்களின் வங்கி அட்டையை தடுத்து அவசர எண்ணான ஒன்று ஒன்று ஏழை அழைக்க வேண்டும். சந்தேகத்துக்கிடமான தொலைபேசி எண்களை தடுக்கவும், வழக்கத்துக்கு மாறான அழைப்புகள் குறித்து குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நம்பகமானவர்களிடம் பேசவும் காவல்துறை அறிவுறுத்துகிறது. இந்த புத்திசாலித்தனமான மோசடியில் மற்றவர்கள் சிக்கிக் கொள்வதை தடுப்பதற்கான ஒரே வழி இதுதான். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W dot Swiss Tamil twenty four dot com.
Swiss வாடகை வீட்டுச் சந்தையில் அழுத்தம் அதிகமாகவே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மலிவு விலை வீட்டு வசதிக்கான தேவை சீராக வளர்ந்து வந்தாலும் புதிய வீடுகளின் கட்டுமானம் மெதுவாகவே நடக்கிறது. இருப்பினும் ரைஃபைசன் பேங்கின் சமீபத்திய ரியல் எஸ்டேட் ஆய்வின்படி தற்போதைய வட்டி விகித நிலைமை சில நம்பிக்கையை தரக்கூடும். இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினேழுக்கு இடையில் ஆண்டுதோறும் ஆயிரம் மக்களுக்கு சராசரியாக ஏழு தசம் மூன்று புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் திட்டமிடப்பட்டதாக ஆய்வு காட்டுகிறது. இருந்தாலும் இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கு இடையில் இந்த எண்ணிக்கை ஆயிரம் மக்களுக்கு வெறும் ஐந்து தசம் ஐந்து அடுக்குமாடி குடியிருப்புகளாக கணிசமாக குறைந்தது. இந்த புள்ளி விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட கட்டிட அனுமதி விண்ணப்பங்களின் எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டவை. அத்துடன் கட்டுமான நடவடிக்கைகளில் குறிப்பிடத்தக்க மந்த நிலையை குறிக்கின்றன. மற்றொரு முக்கியமான விடயம், புள்ளி விவரங்கள் புதிய கட்டிடங்களை மாத்திரமே உள்ளடக்கியுள்ளன. ஆனால் தற்போதுள்ள பல அடுக்குமாடி குடியிருப்புகள் இப்போது அதிக அடர்த்தியாக கட்டுவதற்காக இடிக்கப்படுகின்றன அல்லது மாற்றப்படுகின்றன என்ற உண்மையை புறக்கணிக்கின்றன. இருந்தாலும் தொடர்ந்து குறைந்த வட்டி விகிதங்கள் முதலீட்டாளர்களை குடியிருப்பு கட்டுமானத்தில் மீண்டும் அதிக முதலீடு செய்ய ஊக்குவிக்கும். அதிக அளவிலான குடியேற்றமுள்ள நகர்ப்புறங்களின் நிலைமை குறிப்பாக பதற்றமாக உள்ளது. இருந்தாலும் அதே நேரத்தில் அதிகாரத்துவ தடைகள், அதிக கட்டுமான செலவுகள் மற்றும் நீண்ட திட்டமிடல் நடைமுறைகள் ஆகியவை தொழில்துறைக்கு முக்கிய சவால்களாகவே உள்ளன. ஒட்டுமொத்தமாக வீட்டு வசதிக்கான தேவை அதிகமாக உள்ளது என்பது தெளிவாகிறது. ஆனால் விநியோகம் மிக மெதுவாக வளர்ந்து வருகிறது. வலுவான ஊக்கத்தொகைகள் மற்றும் தெளிவான அரசியல் கட்டமைப்பு இல்லாமல் வாடகை வீட்டுச் சந்தையில் நிலைமை எதிர்வரும் காலங்களில் சீரடைய வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ரயில் பாதை பகுதிகளில் ஏற்படும் அபாயகரமான மின்சார அதிர்ச்சிகளிலிருந்து பறவைகளை பாதுகாக்க புதிய திட்டம் ஆலோசிக்கப்படுகிறது. கழுகு ஆந்தைகள் என்று அழைக்கப்படும் பெரிய இரவு நேர வேட்டையாடும் பறவைகள் பெரும்பாலும் ரயில் பாதைகளில் உள்ள மின் கம்பங்களில் அமர்ந்திருக்கும். இதன்போது அவை பல்வேறு ஆபத்துகளுக்கு முகம் கொடுக்கின்றன. சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் வியாழக்கிழமை ஒரு அறிக்கையில் கூறியது போல், சுவிட்சர்லாந்தில் இறந்து கிடந்த கழுகு ஆந்தைகளில் மூன்றில் ஒரு பங்கு ரயில்வே மின் கம்பங்களில் அமர்ந்திருக்கும் போது மின்சாரம் தாக்கி இறக்கின்றன. இது பாதுகாக்கப்பட்ட மற்றும் அழிந்து வரும் இந்த பறவை இனத்தின் மரணத்திற்கு மிகவும் பொதுவான காரணங்களில் ஒன்றாக அமைகிறது. இதுபோன்ற விபத்துகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கென சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் இப்போது எஸ்பிபியுடன் இணைந்து மிகவும் நெருக்கமாக செயற்படுகிறது. ஆபத்தான கம்பங்களை பாதுகாப்பதற்கெனவும் பறவைகளின் உயிருக்கு ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கும் இலக்கு வைக்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒன்றாக செயற்படுத்தப்படும். ரயில்வே உட்கட்டமைப்பில் இருக்கும் கூடுகள் அகற்றப்படும். இருக்கை வசதியுள்ள பகுதிகள் சுத்தம் செய்யப்படும். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு சுத்தம் செய்யப்படும். இந்த ஆபத்தான இடங்களில் பறவைகள் அமர்வதை தடுப்பதே இதன் நோக்கம். இந்த நடவடிக்கைகளின் மூலம் சுவிட்சர்லாந்து கழுகு ஆந்தைகளை பாதுகாப்பதில் தீவிர பங்களிப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் தொழில்நுட்ப முன்னேற்றமும் இயற்கை பாதுகாப்பும் எவ்வாறு இணைந்து செயற்பட முடியும் என்பதை நிரூபிக்கிறது.
சனிக்கிழமை பிற்பகல் பேர்ன் நகர மையத்தில் அங்கீகரிக்கப்படாத பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம் தொடர்பாக கலவரங்கள் வெடித்தன. காசா பகுதியில் நடக்கும் போருக்கு எதிராக போராடுவதற்கென ஆரம்பத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் ரயில் நிலைய சதுக்கத்தில் கூடினர். ஆர்ப்பாட்ட பேரணி பண்டேஸ் பிளட்ஸ் வழியாக பழைய நகரத்தை நோக்கி நகர்ந்தது. பங்கேற்பாளர்கள் வான வேடிக்கைகள் மற்றும் புகை குண்டுகள் போன்ற வான வேடிக்கை சாதனங்களை வெடித்து சுதந்திரம் சுதந்திரம் பாலஸ்தீனம் மற்றும் சுவிட்சர்லாந்து நீங்கள் ஒளிந்து கொள்ள முடியாது போன்ற கோஷங்களை உரக்க எழுப்பினர். குறிப்பாக கிர்ச்சன்ஃபெல்ட் பாலம் அருகே ஒரு பெரிய போலீஸ் படையினரால் ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட்ட போது பதற்றமான சூழ்நிலை நிலவியது. பாலத்தை கடப்பதை தடுக்க போலீசார் கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் தடி அடிகளை பயன்படுத்தினர். பேர்ன் நகர நிர்வாகத்தின் கூற்றின்படி ஆர்ப்பாட்டத்திற்கு எந்த அனுமதி விண்ணப்பமும் பெறப்படவில்லை. அதனால்தான் ஆர்ப்பாட்டங்கள் மீதான தடை அமல்படுத்த காவல்துறையினர் நிறுத்தப்பட்டனர். மோதலுக்கு பிறகு பல ஆர்ப்பாட்டக்காரர்கள் ரயில் நிலையத்துக்கு திரும்பினர். அங்கு மேலும் மோதல்கள் வெடித்தன. கூட்டத்தை கலைக்க போலீசார் தண்ணீர் பீரங்கிகளை பயன்படுத்தினர். ஆயினும் கூட பல நூற்றுக்கணக்கான மக்கள் நகரத்தின் வழியாக அணிவகுத்து சென்றனர். இந்த சம்பவங்கள் காரணமாக நகர மையத்தில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஏராளமான பேருந்து மற்றும் டிராம் பாதைகள் தடைப்பட்டன அல்லது திருப்பிவிடப்பட்டன. ஆர்ப்பாட்டக்காரர்களின் கோரிக்கைகள் தெளிவாக இருந்தன. இஸ்ரேலுடனான அனைத்து ராணுவ, பொருளாதார, கலாசார மற்றும் கல்வி உறவுகளையும் உடனடியாக துண்டித்துக் கொள்ள வேண்டும். காசா பகுதியில் நடந்த உயிரிழப்புகளுக்கு சுவிட்சர்லாந்து ஓரளவு பொறுப்பேற்க வேண்டும் என்று பெயர் வெளியிடப்படாத ஆர்ப்பாட்ட அழைப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. மோதலில் அதன் அரசியல் தலைமையின் அலட்சிய போக்கு காரணமாக கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை அல்லது காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து காவல்துறை இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆர்ப்பாட்டத்தின் போக்கு மற்றும் சாத்தியமான குற்ற செயல்கள் குறித்து மேலும் விசாரணைகள் நடக்கின்றன. சூரிச்சில் பெண் பயணிகள் மீது பல பாலியல் வன்கொடுமைகளை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நாற்பத்தி நான்கு வயது நபர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்தன. மேலும் வழக்கறிஞர்கள் அவர் மீது மொத்தம் மூன்று வழக்குகளில் குற்றம் சாட்டியுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு இத்தாலிய குடிமகன். தனது தனிப்பட்ட வாகனத்தில் ஓட்டுநராக பயணித்த போது குற்றங்களை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரபூர்வமாக உபர் அல்லது போல்ட் போன்ற சவாரி ஹெய்லிங் சேவைகள் மூலமாகவே அல்லது பொய்யாக ஒருவராக கூறிக்கொள்வதன் மூலமாகவே இவ்வாறான பாலியல் நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி அந்த நபர் இரவில் நகரத்தின் வழியாக காரில் சென்றதாகவும் குறிப்பாக வீட்டுக்கு செல்ல சவாரி தேடிக்கொண்டிருந்த பெண்களை அணுகியதாகவும் கூறப்படுகிறது. சில சந்தர்ப்பங்களில் பெண்களின் நம்பிக்கையை பெறுவதற்கென அவர் ஒரு சவாரி ஹெய்லிங் சேவையின் அதிகாரப்பூர்வ ஓட்டுநராக காட்டிக் கொண்டுள்ளார். அவர்கள் காரில் ஏறியதும் அவர்கள் வெளியே வராமல் இருக்க அவர் வாகனத்தை உள்ளே இருந்து பூட்டினார். குற்றம் நடந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் சிலராவது மது அல்லது பிற பொருட்களை உட்கொண்டதால் மிகவும் பலவீனம் அடைந்திருந்ததன் காரணமாக அவர்களால் பாலியல் செயல்களுக்கு சம்மதிக்கவோ அல்லது அவற்றை எதிர்க்கவோ முடியவில்லை என்று அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கருதுகிறது. அரசு தரப்பு கூற்றின்படி இந்த சூழ்நிலைகள் குற்றத்தின் அளவை கணிசமாக அதிகரிக்கின்றன. அரசு தரப்பு சிறை தண்டனை மாத்திரமல்ல, நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட வேண்டும் என்று கோருகிறது. நீதிமன்றம் அந்த நபரை குற்றவாளியாக கண்டறிந்தால் தண்டனை அனுபவித்த பிறகு அவர் சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தப்படலாம். இந்த வழக்கு விசாரணை தற்போது சூரிச் மாவட்ட நீதிமன்றில் இடம்பெறுகிறது. வரும் நாட்களில் அல்லது வாரங்களில் தீர்ப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.